Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நுகேகொடையில் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்பது தொடர்பில் தான் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். மேற்படி பேரணிக்கு ஆதரவு வழங்கும் முடிவை கட்சி எடுத்திருந்தாலும் அது பற்றி தான் இன்னமும் பரிசீலித்து வருவதாகவும் ஊடகங்களிடம் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசு மீது நாட்டு மக்கள் அதிருப்தி அடைந்து வருகின்றனர். எனவே எதிரணி வசம் சிறந்த மாற்றுத் தீர்வு இருக்க வேண்டும். மாறாக மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுடன் பயணிக்க தொடங்கினால் அது பிரச்சினைக்கு வழிவகுக்க வேண்டும். மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான பொது எதிரணி ஒன்று கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் பண்டிகை முற்பணமாக ரூபாய் பத்தாயிரம் ரூபாவினை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு முன்மொழிவு எட்டப்பட்டுள்ளது. வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தெங்கு செய்கையை தொடர்ந்தும் விஸ்தரிக்கும் பொருட்டு ரூபாய் அறுநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சுமார் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்புடைய ஐந்து ஏக்கரிலும் குறைந்த தென்னந்தோட்ட உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு முறையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல்வேறு கடன்களுக்காக எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கான வேதனம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு குமிளமுனை பகுதியில் கணவன் கோடாரியால் மனைவியை தாக்கிவிட்டு கிணற்றில் குதித்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலமாக சம்பவத்தை கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குமிளமுனை பகுதியில் வசித்து வந்த எழுபத்தி ஐந்து வயதான கணவருக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே குறித்த சம்பவம் பதிவாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கணவனுக்கு சமீப நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தனியார் பேருந்து குழுவினர் தாக்கும் காட்சி தற்போது வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து புறப்பட்ட அரசு பேருந்து காலை ஏழு முப்பது மணியளவில் வவுனியாவை சென்றடைந்தது. அதன்போது அங்கு சென்ற தனியார் பேருந்து குழுவினர் ஒரு சிலர் அரசு பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியுள்ளனர். அரசு பேருந்து சாரதி மற்றும் நடத்துனரை தனியார் பேருந்து குழுவினர் தாக்கும் காட்சி வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுகோயா குறுக்கு வீதி சந்தியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று லொரியில் மோதி விபத்துக்குள்ளானதில் இரு மாணவர்கள் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. நானுகோயா ரதல்ல குறுக்கு வீதியிலிருந்து டெஸ்போர்ட் நோக்கி பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேனுடன் நானுகோயா பிரதான நகரிலிருந்து எதிர் திசையில் பயணித்த லொரி மோதியது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் இருவரும் பெற்றோரில் ஒருவரும் என்று மூன்று பேர் காயமடைந்த நிலையில் நானுஓயா ஆரம்ப பிரிவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். நுவரெலியா வெளிமட கெப்பட்டிபொல பகுதிகளுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த பெண் ஒருவர் நுவரெலியா பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மகரகம அக்கா என அழைக்கப்படுகின்ற ஐம்பது வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்புடைய பெண்ணிடமிருந்து போதைப்பொருள் வாங்கிய நபர்களிடமிருந்து பெறப்பட்ட தொலைபேசி தகவல்களுக்கு அமைய அவர் கங்வெல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இடைநிலை கல்விக்கு பின்னர் தொழிற்கல்விக்கு மாறுவது குறித்து துல்லியமான மற்றும் திறமையான தகவல்களை மாணவர்களுக்கு வழங்குவதற்காக பத்தொன்பது அறுபத்தி ஆறு என்ற விசேட ஹொட்லைன் எண் நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது.
எதிர்வருகின்ற காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரச தலையீடின்றி உரிய பரீட்சை மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றிய போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வருகின்ற பாடசாலை விடுமுறை மற்றும் உற்சவ நாட்களில் பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் அவதானமாகவும் செயற்படுமாறு போலீஸ் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. விடுமுறை மற்றும் உற்சவ நாட்களில் உல்லாச பயணங்கள் செல்லும் போது வாகனத்தின் தன்மை, ஓட்டுநர், வாகனத்தின் இயந்திர கோளாறுகள் தொடர்பில் மிகவும் அவதானம் செலுத்தவும். வாகன ஓட்டுநரின் அதிக வேகம் மற்றும் போதைப்பொருள் பாவனை, வீதி நடைமுறைகளை மீறுதல், பிரச்சினைகளில் ஈடுபடுதல் போன்ற செயற்பாடுகளின் போது பெரியவர்கள் அல்லது பெற்றோர்கள் அவற்றை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் அண்மையில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கு செல்லுதல், வீதியில் கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற போலீசாருக்கு முறைப்பாடு செய்யவும். இவை உங்களின் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் உயிர் பாதுகாப்பிற்கு நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய காரியங்களாகும். இந்த காலப்பகுதிகளில் போலீசார் சட்டத்தை கடுமையாக கடைபிடிக்க உள்ளனர். மேலும் அதிவேகம், மது போதையில் வாகனம் செலுத்துதல் மற்றும் கட்டுப்பாடுகளை மீறுவோருக்கு கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீஸ் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல மற்றும் மாணவர் கொடுப்பனவு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறால் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் மாணவர்களுக்கான மாதாந்திர உதவித்தொகை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ஐயாயிரம் கல்வி உதவி வழங்க ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பணம் குழந்தைகளின் பொது கல்வியில் இணைக்கப்படுவதை ஊக்குவிக்கும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் வசிக்கும் மலையக தோட்ட தொழிலாளர்கள் சமூகத்தின் வீட்டு வசதி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ரூபாய் நான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வருகின்ற தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வீடுகளின் நிர்மாணப் பணிகளை நிறைவு செய்வதற்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு வவுச்சர் வழங்கப்படும் என்றும் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வலைதளங்களுக்கு மட்டுமே அணுகல் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நலன்புரி திட்டம் அரசியல் செல்வாக்கில் இருந்து விடுபட்டிருப்பதை உறுதி செய்வதற்காக அஸ்வசும பயனாளிகள் மதிப்பாய்வு செய்யப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இருநூற்றி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் கூறு இந்த ஆண்டு மறுசீரமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டிற்கான பாதீட்டினை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து வருகின்ற நிலையில் அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இருநூற்றி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொடர்பில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பினை வெளியிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.